இப்போ நம்மளுக்கு பாதசாரத்துக்கு அந்த குழந்தை பிறந்த வருஷம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பதினஞ்சு அதாவது பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் சுபகிருது வருஷம் பஞ்சாங்கம். அந்த பஞ்சாங்கத்தில் ஆறு ஏழாவது பக்கத்தில், ஆறாவது பக்கமும் ஏழாவது பக்கமும் அதில் பாதசாரம், கிரக பாதசாரங்கள் அப்படின்னு இருக்கும். அந்த கிரக பாதசாரங்களில் இதுலேருந்து தான் அந்த டேபிளை எடுத்து நான் எழுதியிருக்கிறேன். இதை வந்துட்டு தெளிவாக உங்களுக்கு காமிப்பாங்க, பார்த்து தெரிஞ்சுக்குங்க. கிரக பாதசாரம் அது என்ன? கிரக பாதசாரம் அப்படின்னா கிரகம்ன்றது வந்துட்டு ஒன்பது கிரகம் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். பாதம்ன்றது வந்துட்டு அந்த கிரகம் எந்த நட்சத்திரத்தில் எந்த பாதத்தில் அது இருக்குது அப்படின்றத சொல்லக்கூடியது தான் பாதம். சாரம்ன்றது வந்து செல்லக்கூடியது. இதுதான் அதனுடைய பேர், கிரக பாதசாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இப்போ லக்னம் முதல்ல, அடுத்தது சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது. இது போதுமானதாக இருக்கும் அப்படின்றத நான் கருதுகிறேன். அதனால் இது மட்டும் இப்போ முதல்ல ஒரு இன்ட்ரோடக்ஷன் கிளாஸுக்காக நான் நடத்திட்டு இருக்கேன். அதனால் இது மட்டும் நான் இப்போ கொண்டாடுறேன் நான் உங்களுக்கு. இப்போ லக்னம் அப்படின்னு எடுத்தோம்னாக்கா ஆயில்யம் மூணில் லக்னம், ஆயில்யம் மூணில். அடுத்தது சூரியன் கிருத்திகை ஒன்னில், சந்திரன் உத்திரம் நாலில், செவ்வாய் பூரட்டாதி ரெண்டில், புதன் பரணி நாளில். புதன் வந்து இதில் வக்கரமாக இருக்காரு அப்படின்றத காமிச்சிருக்காங்க. அதனால் வக்கரம் அப்படின்றத நான் முதல்ல காமிச்சிக்கிறேன். இதில் பரணி நாலில், பரணி நாளில் நான் ஏன் இங்கே ராசியெல்லாம் எழுதலை அப்படின்னா, நம்ம அடைக்கிறதுக்கு ஒரு கட்டம் போட்டு நாங்கள் அப்படியே உங்களுக்கு நடத்தி காட்டுறோம். அப்படி அதுக்காக தான் நான் ராசி அம்சத்தை எழுதலை. அடுத்தது குரு உத்திரட்டாதி ஒன்னில். சுக்கிரன் இதில் வந்து கிழக்க வந்துட்டு உதயமாகறார் சுக்கிரன் உத்திரட்டாதி நாளில். சனி திருவோணம் நாளில். திருவோணம் நாளில். ராகு கிருத்திகை ஒன்னில். அடுத்தது கேது விசாகம் மூணில். இதில் ஒரு ரகசியம் என்ன அப்படின்னா, ராகு கேது வந்துட்டு நம்ம இந்த பாதசாரங்களை எடுத்து எழுதும்போது பார்த்தீங்கன்னா, இங்கே கிருத்திகை ஒன்றாம் பாதத்தில் வருது அப்படின்னா இங்கே மூணாம் பாதத்தில் தான் வரும். இங்கே ரெண்டாம் பாதத்தில் வருதுன்னா இங்கே நாலாம் பாதத்தில் வந்துடும். இங்கே மூணாம் பாதத்தில் வருதுன்னா இங்கே ஒன்றாம் பாதத்தில் வரும். இங்கே நாலாம் பாதத்தில் வருதுன்னா இங்கே ரெண்டாம் பாதத்தில் வரும். இப்படி சம இதுவாக தான் அதில் ஓடியாந்தும். இப்போ வந்துட்டு ஒன்றாம் பாதம் அப்படின்னா இங்கே நாலாம் பாதம் மூணாம் பாதத்தில் வந்துடுச்சு. ரெண்டு அப்படின்னாக்கா இங்கே நாலாம் பாதத்துக்கு போயிடும். அதனால் இதை கொஞ்சம் கவனித்து நீங்கள் பார்க்கணும், இல்லைன்னா தப்பு வந்துடும் ஜாதகத்தில். இப்போ இந்த பாதச்சாரம் அடைக்கிறது இதுதான். இதில் வந்துட்டு நம்ம கட்டத்தில் எப்படி அடைக்கலாம் அப்படின்றத நம்ம இப்போ போட்டு காட்ட போகிறோம்.
இது வந்து ராசி சக்கரம். இது வந்துட்டு ஒன்று வந்து மேஷம், ரெண்டு ரிஷபம், மூணு மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். இப்படி பன்னெண்டு ராசி. இந்த பன்னெண்டு ராசியில் வந்துட்டு இப்போ ஆயில்யம் மூணில் லக்னம் அப்படின்றது வந்துட்டு கடகத்தில் வந்துடுது. இங்கே கடகத்தில் ஆயில்யம் மூணு அப்படின்றது எப்படி அப்படின்னா அஸ்வனி, பரணி, கிருத்திகை ஒன்று வரைக்கும் இதில் கிருத்திகை ரெண்டு மூணு நாலு பாதம் இதில் போயிடும். அடுத்தது ரோகிணி நாலு பாதம், மிருகசீரிஷம் ரெண்டு பாதம் வரைக்கும் இதில் வரும். அடுத்து மிருகசீரிஷா மூணு நாலு பாதம் இதில் போயிடும். மிருகசீரிஷம் திருவாதிரை நாலு பாதம் இதில் வரும். திருவாதிரைக்கு அப்புறம் புனர்பூசம் அதில் ஒரு பாதம் வரைக்கும் மூணு பாதம் வரைக்கும் இதில் இருக்கும். இது மிதுன ராசிக்கு. அடுத்தது புனர்பூசம் ஒன்றாம் மாதம் வரைக்கும், நாலாம் பாதத்திலிருந்து புனர்பூசம் நாலு, ஆயில்யம் நாலு, புனர்பூசம் பூசம் நாலு, ஆயில்யம் நாலு பாகம் வரைக்கும் இந்த கடக லக்கணத்தில் தான் வரும். அதாவது புனர்பூசம் நாலாம் பாதம், அடுத்தது பூசம் நாலு பாதம், ஆயில்யம் நாலு பாதம், அது வரைக்கும் கடகத்தில் தான் வரும். அதனால் கடக லக்கணம் அப்படின்றத நம்ம போ போன வகுப்புலேயே நடத்திருக்கிறோம். அதில் பார்த்து தெரிஞ்சுங்க, தெளிவாக தெரிஞ்சுங்க. அடுத்தது கிருத்திகை ஒன்றில் சூரியன். கிருத்திகை ஒன்றில் சூரியன் அப்படின்னும் போது இங்கே அஸ்வனி, பரணி, கிருத்திகை ஒன்றாம் பாதம் வரைக்கும் இதில் தான். அதனால் சூரியன் இங்கே தான் இருக்கார். சூரியன் கிருத்திகை ஒன்றாம் பாதம் அப்படின்னும் போது. அடுத்தது உத்திரம் நாலில் சந்திரன். உத்திரம் நாலு அப்படின்னும் போது இங்கே உத்திரம் ஒன்றாம் பாதம் வரைக்கும் இங்கே சிம்மத்தில் போகும். அடுத்து ரெண்டு மூணு நாலு பாதம் வரைக்கும் கன்னியில் போயிடும். அதனால் கன்னியில் சந்திரன், கன்னி சந்திரன். அடுத்தது பூரட்டாதி ரெண்டில் கும்பம். பூரட்டாதி ரெண்டில் வந்துட்டு செவ்வாய், கும்பத்தில் செவ்வாய் இந்த இடத்துல. அடுத்தது பரணி நாலில் புதன். பரணி நாலுலனாக்கா அஸ்வனி, பரணி, கிருத்திகை இது வரைக்கும் இல்லையா? அதனால இதெல்லாம் வந்து புதன்.
மேஷத்திலேயே. அடுத்தது உத்திரட்டாதி ஒன்றில் குரு. உத்திரட்டாதி உத்திரட்டாதி பூரட்டாதி நாலாம் பாதம், உத்திரட்டாதி நாலு பாதம், ரேவதி நாலு பாதம், அது வரைக்கும் மீனத்தில் தான். அப்போ இந்த இடத்துல தான் குரு இருக்கார். குரு மீனத்தில் குரு. அடுத்தது உத்திரட்டாதி நாலில் சுக்கிரன், இதுலேயே வந்து சுக்கிரன். அடுத்தது திருவோணம் நாலில் சனி. இங்கே உத் உத்திரா உத்திராடம் ஒன்றாம் பாதம் வரைக்கும் இதில் ரெண்டு மூணு பாதம் இதில் போயிடும் உத்திராடம். உத்திராடத்துக்கு அடுத்தது திருவோணம். அப்போ திருவோணம் நாலு பாதம், அவிட்டம் ரெண்டு பாதம், அது வரைக்கும் மகரத்தில். அப்போ மகரத்தில் தான் சனி. சனி. அடுத்தது கிருத்திகையில் ராகு. கிருத்திகை ஒன்றாம் பாதத்தில் ராகு. கிருத்திகை ஒன்றாம் பாதம் இதில் தான் வரும். இதில் தான் ராகு. ராகு இதில் இங்கே ராகு வருது அப்படின்னா அப்படியே ஆப்போசிட்டில் இங்கே ஏழு, ஏழில் தான் சம சப்தம ராசியில் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, இந்த ஏழாவது ராசியில தான் கேது வரும். இது வந்துட்டு தெள்ள தெளிவாக நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த இங்கே கேது வந்துட்டு மாறி கீறி எங்கேயாவது போட்டிருந்தாங்கன்னா ஜாதகம் தப்புன்றத நம்ம உடனே கண்டுபிடிச்சிக்கலாம். அது விசாகம் மூணாம் பாதத்தில் இங்கே கேது வருது. விசாகம் மூணில் கேது. இதுதான் ராசி சக்கரம் அடைக்க வேண்டிய முறை. இதில் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து, லக்னத்தோடு சேர்த்து பத்து நிலை அடைச்சாச்சு. ஒன்பது கிரகம் லக்னத்தோடு சேர்த்து பத்து. இது வந்து ராசி சக்கரம். இதனுடைய விளக்கம் வந்து உங்களுக்கு இப்போ ஷார்ட்டாக நடிச்சிட்டு இருக்கேன். இந்த ஒவ்வொரு ராசிக்கும் எந்த என்ன நட்சத்திரம் எத்தனை பாதம் வரைக்கும் இருக்குன்றத மு முன் வகுப்புலேயே நடத்தியிருக்கிறேன். திருப்பியும் ஒரு தடவை நடத்துகிறேன், நான் உங்களுக்கு தெளிவாக நடத்துகிறேன். இப்போ தெரிஞ்சிக்க வேண்டியது நீங்கள் கரெக்டாக அடைக்கிறதுக்காக நான் இப்போ உங்களுக்கு நடத்தி காமிச்சிருக்கேன். புரிஞ்சுதா? இதில் இப்போ அம்சத்தை நம்ம குறிச்சிடலாம். இப்போ வந்து அம்சம் அம்சத்தில் கிரக நிலையை எப்படி அடைக்கிறது அப்படின்றத இப்போ உங்களுக்கு ஒரு சின்ன சார்ட் இங்கே கொடுத்துருக்குறேன். இதை பாருங்கள், இதில் தெரியுதான்றதை தெரிஞ்சுக்கங்க. மூணு பாகமாக பிரித்து எழுதியிருக்கிறேன். அதாவது சரம், ஸ்திரம், உபயம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு இதாக பிரிச்சிருக்கிறேன். முதல் பாரியாயம், இரண்டாம் பாரியாயம், மூன்றாம் பாரியாயம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பாரியாயமாக பிரித்து எழுதியிருக்கிறேன். இதை வந்துட்டு கொஞ்சம் டிஸ்கிரிப்ஷனில் வந்துட்டு கொஞ்சம் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுங்க. முதல் பாரியாயம் வந்து மேஷத்தில் ஆரம்பிக்கும் ஒன்று. ரெண்டாவது பாரியாயம் சிம்மத்தில் ஆரம்பிக்கும். மூணாவது பாரியாயம் தனுசில் ஆரம்பிக்கும். மூணு சரம், ஸ்திரம், உபயம். இது எப்படி சரம், ஸ்திரம், உபயம் அப்படின்னு எடுத்தோம்னா இது அப்படியே சொல்லிட்டே வாங்க. சரம், ஸ்திரம், உபயம், உபயராசி இதாச்சா. அடுத்தது சரம், ஸ்திர ராசி வந்துருச்சா. அடுத்தது உபயம். அதே மாதிரி சரம், ஸ்திரம், உபயம், அப்போ உபயராசி இங்கே வந்துருச்சு. அடுத்தது சரம், ஸ்திரம், உபயம். இப்போ நான் மூணு மூணா நாலு நாலு பாகமாக பிரிச்சுட்டாங்க. முதல் பாரியாயம் நாலு ராசி, ரெண்டாவது பாரியாயம் நாலு ராசி, மூணாவது பாரி பாரியாயம் நாலு ராசி. ஒரு பாரியாயத்துக்கு ஏன் நாலு நாளாக பிரிச்சிருக்காங்க அப்படின்னா ஒரு நட்சத்திரத்துக்கு நாலு பாதம், அதனால நாலு நாளாக பிரிச்சுட்டாங்க. இதுதான் ரகசியம். இப்போ ஆயில்யம் மூணில் லக்கணம் அப்படின்னு வருது இல்லையா? ஆயில்யத்துக்கு வந்துட்டு இங்கே முதல் பாரியாயத்தில் வருதா, ரெண்டாவது பாரியாயத்தில் வருதா, மூணாவது பாரியாயத்தில் வருதா அப்படின்றத இதில் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம் ஈஸியாக. இப்போ மூணாவது பாரியாயத்தில் ஆயில்யத்தில் மூணாவது பாரியாயத்தில் வருது. அப்போ ஆயில்யம் இங்கே வருது அப்படின்னா ஆயில்யம் எத்தனாவது பாதம்? மூணாம் பாதம். இதுலேருந்து என்னம்னா ஒன்று ரெண்டு மூணு. அப்போ கும்ப லக்னம். ராசியில் என்ன வந்தது? கடக லக்னம் வந்தது. அம்சத்தில் கும்ப லக்னம். புரிஞ்சுதா? அப்போ எப்படி அடைக்கணுன்றது? இப்போ கிருத்திகை ஒன்றில் அப்படின்னும் போது பாரியாயத்தை பாருங்க. அஸ்வினி, பரணி, கிருத்திகை. அப்போ அஸ்வினி, பரணி, கிருத்திகை ஒன்றில் அப்படின்னும் போது சூரியன் இங்கே கிருத்திகை ஒன்று அப்படின்னும் போது இதில் தான் வராரு. அப்போ சூரியன் தனுசுல தான் சூரியன். அடுத்தது லக்னம் குறிச்சாச்சு, சூரியன் குறிச்சாச்சு. அடுத்தது சந்திரன். சந்திரனுக்கு வந்து உத்திரம் நாலில். உத்திரம் வந்து எந்த பாரியத்தில் வருது? உத்திரம் வந்து மூன்றாவது பாரியாயத்தில் வருது. உத்திர நட்சத்திரம் நாலாம் பாதத்தில். அப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலாம் பாதத்தில் வந்துட்டு சந்திரன். இங்கே பாதசாரத்தை நீங்கள் பார்க்கும்போது என்ன பாதத்தில் இருக்குது? ஆயில்யம் மூணாம் பாதம் அப்படின்னா இந்த இந்த இதில் வந்து மூணாம் பாதத்தில் வந்துருச்சு. அப்போ மூணு சரியாக இருக்குது. கிருத்திகை ஒன்றாம் பாதம் அப்படின்னும் போது கிருத்திகை ஒன்றில், உத்தரம் நாலு அப்படின்னும் போது உத்தரம் நாலுல. புரியுதா?
அப்போது ஒன்றாம் பாதம்னா இங்கே ஒன்று, ரெண்டாம் பாதம்னா இங்கே ரெண்டு, மூணாம் பாதம்னா இது, நாலாம் பாதம்னா இது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இதில் ஒன்று ரெண்டு மூணு நாலு, இதில் ஒன்று ரெண்டு மூணு நாலு அப்படின்னு நாலு நாளாக பிரிச்சுக்கணும். பிரித்து பார்க்கும்போது உங்களுக்கு தெளிவாகிடும். அடுத்தது செவ்வாய். செவ்வாய் வந்து பூரட்டாதி ரெண்டில், பூரட்டாதி ரெண்டில் வந்து எந்த பாதத்தில் வருது? பூரட்டாதி பூரட்டாதி ஒன்றாவது பாரியாயத்தில் வருது. பூரட்டாதி ஒன்றாவது பாதத்தில் பாரியாயத்தில் செவ்வாய் பூரட்டாதி ரெண்டில். ஒன்றாவது பாரியாயம்னா ஒன்று, இதுதான் ஒன்று ரெண்டு, இதில் வந்துட்டு செவ்வாய். அடுத்தது புதன். புதன் பரணி நாலில், அஸ்வினி பரணி, பரணி ஒன்று ரெண்டு மூணு நாலுல நாலுல இங்கே தான் புதன். பாரியாயம் பிரிக்கிறது புரியுதா உங்களுக்கு? இன்னொரு தர தெளிவாக சொல்லிடுறேன். ஆயில்யம் அப்படின்னும்போது அஸ்வினி பரணி கிருத்திய ரோகிணி மிருகசீரிஷம் திருவாதிரை புனர்பூசம் பூசம் ஆயில்யம். ஆயில்யம் ஒன்று ரெண்டு மூணு, மூணாம் பாதத்தில் லக்னம். கிருத்திகை ஒன்றில் அஸ்வினி பரணி கிருத்திகை ஒன்றில் சூரியன். அடுத்தது உத்திரம் நாலில் அஸ்வினி பரணி கிருத்திகை ரோகிணி மிருகசீரிஷம் திருவாதிரை புனர்பூசம் பூசம் ஆயில்யம் மகம் பூரம் உத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலாம் பாதத்தில் சந்திரன். இப்போ தெளிவாக நட்சத்திரத்தை நம்ம மனப்பாடம் பண்ணிடணும். முதல்ல இருபத்தேழு நட்சத்திரத்தையும் மனப்பாடம் பண்ணணும், பன்னெண்டு ராசிகளையும் மனப்பாடம் பண்ணணும், ஒன்பது கிரகங்களை மனப்பாடம் பண்ணணும், பாதச்சாரங்கள் நூற்றி எட்டு பாதச்சாரங்கள் இருக்குதுன்றத உணரணும். இதெல்லாம் தெரிஞ்சாதான் இந்த கட்டத்தை அடைக்க முடியும். புரிஞ்சுதா? அதனால் நான் வந்துட்டு இப்போ உங்களுக்கு ஈஸியாக நடத்திட்டு போகிறேன். நீங்கள் மனப்பாடம் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு அது புரியும். இப்போ புதன் குறிச்சாச்சு. அடுத்தது குரு. குரு வந்து உத்திரட்டாதி ஒன்றில். இப்போ உத்திரட்டாதி ஒன்றில் நான் பார்க்காம நான் சொல்கிறேன் பாருங்கள். அஸ்வினி பரணி கிருத்திகை ரோகிணி மிருகசீரிஷம் திருவாதிரை புனர்பூசம் பூசம் ஆயில்யம் மகம் பூரம் உத்திரம் அஸ்தம் சித்திரை சுவாதி விசாகம் அனுஷம் கேட்டை மூலம் பூராடம் உத்திராடம் திருவோணம் அவிட்டம் சதயம் பூரட்டாதி உத்திரட்டாதி. உத்திரட்டாதி ஒன்றில், ஒன்றுலன்னா இதுலேயே தான் குரு. அப்போ இந்த இடத்துல தான் குரு இருக்காரு. உத்திரட்டாதி ஒன்றில்.
அடுத்தது உத்திரட்டாதி நாலுல சுக்கிரன். இப்போ தானே எண்ணணும். உத்திரட்டாதி ஒன்று அப்படின்னா நாலுல சுக்கிரன்னா இங்கே வரும். ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாலில் சுக்கிரன் இந்த இடத்துல தான் வரும் சுக்கிரன் உத்திரட்டாதி. அடுத்தது திருவோணம் நாலில். இப்போ திருவோணத்துக்கு நாலில் ச சனி, சுக்கிரன் குறிச்சாச்சு இல்லையா? திருவோணம் நாலில் சனி. திருவோணம் நாலு சொல்லுவோமா? அஸ்வனி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருஷம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம். திருவோணம் நாலில், நாலில் இந்த இடத்துல சனி, கடகத்தில் சனி. திருவோணம் நாலு அப்படின்போது கடகத்தில் சனி வந்துடுச்சு. அடுத்தது கிருத்திகை ஒன்றில் ராகு. கிருத்திகை ஒன்று அப்படின்போது கண்ண முடியும்னு சொல்லிடலாம். கிருத்திகை அஸ்வினி பரணி கிருத்திகை அதில் தான். அப்போ அஸ்வினி பரணி கிருத்திகை, கிருத்திகை ஒன்றில் அப்படின்னும் போது ராகு இங்கே வருது, ராகு. விசாகம் மூணில் கேது, விசாகம் மூணில் கேது. இது அதே மாதிரி சமசப்தம ராசியில் வரணும். வருதான்னு பார்ப்போமா? அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருஷன், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம். விசாகம் ஒன்று ரெண்டு மூணாம் பாதத்தில் கேது. புரிஞ்சுதா? தெள்ள தெளிவாக நடத்திருக்கிறேன். குடும்பமான வரைக்கும் தெரியும்னு நினைக்கிறேன், புரிஞ்சிருப்பீங்கன்னு நினச்சிருக்கேன். இந்த பாரியாயத்தெல்லாம் வந்து உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிடுவாங்க, பார்த்து தெரிஞ்சுங்க. இதெல்லாம் வந்து எழுதி வச்சு மனப்பாடம் பண்ணுங்க. பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். இன்னும் அடுத்தது அடுத்த வகுப்பில் வந்துட்டு பலனை சொல்கிறதுக்கு அனுப்பிச்சிடலாம். அடுத்தது ஒரு நாளைக்கு வந்துட்டு நாலு பாகமாக பிரிச்சிருக்கோம், பிரிச்சுக்கணும். எப்படி அப்படின்னாக்கா, சூரிய உதயம் முதல் பகல் பன்னெண்டு ப பன்னெண்டு மணி வரைக்கும் அது ஒரு கணக்கு வரும். அடுத்தது பன்னெண்டு மணிக்கு அப்புறம் ஒன்று ரெண்டுன்னு ஆரம்பிக்குது இல்லையா, அதனால் சாயங்காலம் சூரிய அஸ்தமனம் வரைக்கும் அது ஒரு கணக்கு வரும். அப்புறம் சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறம் நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் அது ஒரு கணக்கு வரும். அப்புறம் மறுபடியும் நைட்டு ப பன்னெண்டு மணிக்கு அப்புறம் ஆரம்பித்து வெடிகாலையில் சூரிய உதயம் வரைக்கும் அது ஒரு கணக்கு வரும். அதனால் நாலு பாகமாக அந்த கணக்கு வரும். அது அடுத்த வகுப்பில் நான் உங்களுக்கு தெளி தெளிவாக நடத்துகிறேன். இப்போதைக்கு உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுனாக்கா எனக்கு நேரடியாக ஃபோன் பண்ணி கேட்கலாம், மெசேஜ் எனக்கு அனுப்பலாம். உங்களுக்கு தெளிவாக உங்களுக்கு பதில் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.